Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், வட இந்தியாவை பொறுத்தவரை மிகப்பெரிய பேசுபொருளாக இருப்பது rahul gandhi யினுடைய அந்த யாத்திரை. 16 நாள் யாத்திரை அவர் ரொம்ப சிறப்பாக கூட்டமாக இருக்குது, நல்லா நல்லா நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் போயிருக்கிறாங்க, பிரியங்கா போயிருக்கிறாங்க. அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்டாலின் ராகுல்லாம் சேர்ந்ததுனால ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்கு, ஒரு ஆன்டி bjp கான்செப்ட் அங்கே வளருது அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த ஓட்டு திருட்டுங்கிறதுல பலர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் பீகார் ஒரு கவு பெல்ட்டு, ஒரு ஹிந்தி பெல்ட்டு, ராகுலுக்கு சாதகம் இல்லாமலே இதுவரையும் போயிட்டு இருந்த இந்த தருணத்தில் அது இந்தியா கூட்டணிக்கு சாதகமா வடக்கு மாறும், அல்லது இந்த யாத்திரையை வடக்குக்கு இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அந்த யாத்திரையினுடைய நோக்கம், அதனுடைய தலைப்பே வந்து இந்த வாக்கு திருட்டை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவது. அதனால இது congress உக்கு உதவி பண்ணுமா, அவர்கள் அங்கம் வகிக்கிற தேஜஸ்வி யாதவ் ஜெயிச்சிடுவாரா முதலமைச்சர், இதுக்குள்ள எல்லாம் நான் போகிறதுக்கு எடுத்த எடுப்புல விரும்பல. இது அப்படி போகவும் கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த யாத்திரையினுடைய பலனை தங்கள் அணிக்கு பயன்படுத்திக்கிறது congress உடைய நோக்கமா இருக்கலாம், நோக்கங்களில் ஒன்றாக இருக்கலாம். இது எதுக்கு பயன்படணும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த வாக்கு திருட்டுங்கிற இந்த கான்செப்டை மக்கள் முதல்ல ஆராய தொடங்கணும். ஆராய்ச்சிங்கிறது கூட பெரிய விஷயம். குறைஞ்சபட்சம் விவாதிக்க தொடங்கணும், யோசிக்க தொடங்கணும். நாளைக்கு இந்த நிலைமை நமக்கும் வரும், என்னவெல்லாம் பண்ணிருக்காங்க. ஆமா இல்ல, இந்த தொகுதியில் இவங்க ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சுமே, ஆமா ஜெயிச்சுட்டாங்கல்ல. எதிர்பாராததான் பீகார்ல பெரிய வெற்றியை பெற்றாங்க போன தடவை bjp. அவ்வளவு ஜெயிக்க வாய் தேஜஸ்வி யாதவ் நடத்தின ஒரு பேரணி மிக பிரம்மாண்டமான பேரணி தேர்தலுக்கு 2 மாசம் முன்னாடி. அப்ப எல்லாரும் வேற மாதிரிதான் எதிர்பார்த்தாங்க, ரிசல்ட் அப்படிதான் வரும்னு. ஆனா எதிர்பாராத விதமா bjp நிதிஷ் கூட்டணி மெஜாரிட்டி இடங்களை, மிக பெரிய இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அது அந்த மக்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். அவர்கள் அப்படி யோசிப்பதற்கான ஒரு விதையை இந்த யாத்திரை விதைச்சிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஜனநாயகத்தை வீழ்த்துறதுக்கு எப்படியெல்லாம் வர்றாங்க, அந்த வாக்கு திருட்ட தேர்தல் ஆணையம் எப்படிலாம் நியாயப்படுத்துது. ஏப்பா இவ்வளவு பேர் சேர்த்தீங்கன்னா நாங்க வந்து பொது ஜனங்க எவர் ஒருவரும் விடுபடக்கூடாதுன்னு கவனமா இருக்கிறோம், ஏழைகளும் வரணும்னு ஆசைப்படுறோம், பாலத்துக்கு அடியில படுத்திருக்கிறவனுக்கு நாங்க ஓட்டை சேர்த்தணும். யாரு காதுல சார் பூ சுத்துறீங்க? எப்படி சார் நீங்க சேர்க்க முடியும்? அவருடைய இருப்பிடம் திருவிக்கா பாலம் போன தடவை, இந்த அங்கே எக்மோர் தொகுதி, இந்த தடவை நேப்பியர் பாலம் சேப்பாக்கம் தொகுதி. யார் சர்டிபிகேட் கொடுத்தா? நீங்கள் நானும் போய் ஓட்டு லிஸ்ட்ல பேரை சேர்க்கணும். போய் சும்மா பேரை கொடுங்களேன் சார், என் பேரை ஓட்டு லிஸ்ட்ல சேர்க்கணும், உங்க பேர் வேளச்சேரியில இருக்குன்னு வச்சுப்போம், சைதாப்பேட்டைக்கு போங்க, சும்மா நினச்சிங்க சார் என் பேர் சைதாப்பேட்டை தொகுதியில சேர்க்கணும். எங்கப்பா அப்படி இருக்க? வீட்டு அக்ரிமெண்ட் எடு, ரெண்ட் அக்ரிமெண்ட், சொந்த வீடா இருந்தால் அதுக்கான ஆதாரம். சரி ரெண்ட் போட்டியா, அடுத்து கேஸ் எடுத்தோடனே 100 ரூபா போட்டு ஸ்லிப் வாங்கிட்டு வா, கேஸ் ரிப்பேர் பார்க்க வந்த மாதிரி அட்ரஸ் போட்டு ஸ்லிப், அதுதான் ஃபர்ஸ்ட் கொடுப்பான்.
அந்த ஸ்லிப்பை கொண்டு வா. ரேஷன் கார்டு மாத்திட்டியா? மாத்த இருந்தா பரவாயில்ல, இது ரெண்டை வச்சாவது அப்படி ஆதாரம் முதல்ல மாத்திட்டு வா. இவ்வளவெல்லாம் பார்த்துட்டு தான் உங்க அப்ளிகேஷனே கையில வாங்குவான். அதில் என்க்ளோஸ் பண்ணாதான் அந்த அதிகாரி, தேர்தல் நடத்தும் உதவி அதிகாரி, அவருக்கு அடுத்த நிலையில இருக்கிற அதிகாரி, அப்பதான் அவங்க பேப்பரே கையில வாங்குவான். பாலத்துக்கு அடியில் படுத்திருப்பவர்களும் வாக்களிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். என்ன அயோக்கியத்தனம் சார் இது? யாரை சார் ஏமாத்துறீங்க? எப்படி சார் சேர்க்க முடியும்? சர்டிஃபை பண்ணது யாரு? இந்த யமுனா நதியின் கீழ் இருக்கிற இந்த பாலத்தின் 3வது தூணுக்கு கீழே குஷ்வந்த் சிங் இருந்தார். என்ன சார், யாரா நம்ப முடியுமா சார்? அப்போ இவ்வளவு ஒரு சப்பக்கட்டு கட்டியாவது அந்த மோசடியை நியாயப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு தேர்தல் ஆணையர் இருக்கிறாருன்னு இந்த மாதிரி விஷயங்களை அந்த பீகார் மக்கள் நினைச்சு பார்க்கணும். அங்க நடந்துட்டு இருக்கிறனால நம்ம சொல்றோம், நாளைக்கு இது மேற்கு வங்கத்துக்கு வரும், கேரளாவுக்கு வரும், தமிழ்நாட்டுக்கு வரும், மகாராஷ்டிரால கர்நாடகால வந்துருச்சு. ஒரு ஒயின் ஷாப் அட்ரஸை போட்டு 63 பேர் அந்த ஒயின் ஷாப்ல குடியிருக்கான்னு எழுதுறான். சார், நான் வரும்போது உங்க வீடு பூட்டிச்சுன்னு என் வாக்கையும் நீக்கின வரலாறு உண்டு மயிலாப்பூர் தொகுதியில ஒரு காலத்துல 10 வருஷம் முன்னாடி. அவங்க செக் பண்ண வரும்போது நான் வீட்டுல இல்லைன்ற காரணத்துக்காக என் பேர் நீக்கிறாங்க. அப்புறம் நான் போராடி சேர்த்தேங்கிறது வேற. வீடு பூட்டி இருந்ததுக்காக இருந்த பேரை நீக்கிற நீங்க ஒரு ஒயின் ஷாப்ல 63 பேர் குடியிருக்கிறான்னு சேர்த்து வச்சிருக்கீங்க. ஆதாரத்தை காட்டினா அந்த rahul gandhi ஏமாற்றுகிறார். என்ன ஏமாற்றுறாரு? ரவிசங்கர் பிரசாத் சொல்றாரு, மக்களை ஏமாற்றுகிறாரா rahul gandhi? எங்க உங்களுக்கே சார் துடிக்குது. அவர் தேர்தல் ஆணையத்தை வம்புக்கு இழுக்கிறாருன்னு கூட வச்சுக்கோ. அவர் சண்டையிடுவது, போரிடுவது, வாதம் புரிவது தேர்தல் ஆணையத்தோடு. bjp க்கு அங்க என்ன வேலை? இல்ல நாங்க இப்படி எல்லாம் சொல்லி ஜெயிச்சிட்டோம்னு ராகுல் சொன்னாருன்னா அங்க ஜெயிச்சது congress, ஆட்சியில் இருக்கிறது congress, அங்கே அதிக இடங்களில் ஜெயிச்சது congress கர்நாடகால பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
ஆமா.
எதுக்கு bjp க்கு பொத்துக்கிட்டு வருது கோபம்? தேர்தல் ஆணையர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவர்கள் உங்கள் அடிமைகள்னு நீங்களே நிரூபிச்சீங்க. பிரதமர், இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், மக்களவையில் எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேரும் தான் தேர்தல் ஆணையர் நியமனத்துல முடிவு பண்ணணும். ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த 3 பேர்ல ஒருத்தர்னா 10 பேர்ல ஒருத்தர்னா யாருன்னு முடிவு பண்ண அதிகாரம் இந்த குழுவுக்கு தான். 2023 நவம்பர்லயே இந்த மாதிரியான தில்லுமுள்ளுகளுக்கு அடிப்படை அப்பவே modi போட்டார். அந்த தலைமை நீதிபதி பதவியை எடுத்துட்டு தன் அமைச்சரவையில் எவரேனும் ஒரு மூத்த அமைச்சர் அல்லது ஒரு அமைச்சர்னு கொண்டாந்து செல்கிறார். அப்போ 2:1, bjp சார்ந்த 2 பேர், எதிர்கட்சியை சார்ந்த ஒருத்தர். இன்னைக்கு congress, நாளைக்கு யாரா வேணாலும் இருக்கலாம், நாளைக்கு அதே bjp கூட இருக்கலாம், இங்க congress 2 இருக்கலாம். அதுவும் தப்பு தான் நான் சொல்றேன். ஜனநாயகம் எப்படி அங்க செழுத்து வளரும், பூத்து குலுங்கும். அமிலத்தை ஊத்துறாங்க, அதுல ஆசிட்டை ஊத்துறீங்க, ஊத்துனவர் modi. அப்படியெல்லாம் செஞ்சு வச்சு அப்புறம் அந்த தேர்தல் கமிஷனருக்கு ஒரு இம்யூனிட்டி பவரை கொடுத்து அவங்க மேல யாரும் வழக்கு தொடுக்க முடியாது அப்படிலாம் ஒரு சட்டப்பிரிவுகளை சேர்த்து தங்களுடைய தவறுகளுக்கு சட்ட பாதுகாப்பை தேடி வச்சதுனாலதான் அந்த குகைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஞானேஷ்குமார அவர் இந்த பேட்டியை கொடுக்கிறார். பாலத்துக்கு அடியில் இருப்பவர்களுக்கும் நாங்கள் வாக்குரிமை அளிக்கிறோம். இந்திய மக்களை இதை விட முட்டாளாக்க முடியாது. ஆனால் அவர்கள் முட்டாள்கள் அல்ல. விழிக்க தொடங்குனதனுடைய முதல் ஸ்டெப் தான் யூபியில் அவங்களுக்கு போன எலெக்ஷன்ல கிடைச்ச அடி. 50% இடம் கூட கிடைக்கல. ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவர் அந்த ஆராத்தி காட்டினது, ராமர் கோயிலை திறந்துட்டு பிரதமர் பண்ண அந்த காட்சியில யோசிச்சு பாருங்க. அந்த நாடு முழுக்க ஒரு வைப்பு ஏற்படுத்தணுன்ற அந்த பொலிட்டிக்கல் பார்வையில ராமரை கொண்டாந்து நிறுத்தி, அதுக்கெல்லாம் நாங்கள் இனிமேலும் செவிசாய்க்க தயாரில்லைன்னு கன்னத்தில் அறைந்தார்கள் உத்தரப்பிரதேச மக்கள்.
அந்த ராமர் இந்த தொகுதியிலே bjp தோத்துச்சு.
ஃபைசாபாத்ல தோக்குறாங்கல்ல, இதை விட என்ன சார் ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும் bjpக்கு?
ஆமா.
கன்னத்துல அரைஞ்சாங்க சார் அந்த கட்சியினுடைய கன்னத்துல. இவ்வளவும் பண்ண பிறகும் அங்க நடந்த அந்த விழிப்புணர்வு இருக்குல்ல, அது பீகாருக்கு வந்துச்சுன்னா இந்த யாத்திரை வெற்றி பெறணும் தான் நான் வாழ்த்துவேன். அது பொலிட்டிக்கலா அவங்க கெயின் ஆகுறாங்க இல்லைங்கிற பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. இந்த யாத்திரையினுடைய தலைப்பாக நோக்கமாக அவர்கள் சொன்னதை நான் ஒரு பத்திரிகையாளராக வரவேற்கிறேன். எல்லா பகுதி மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வு போய் சேரணும். இன்னைக்கு பீகார்ல நடந்தது நடந்து கொண்டிருப்பது நாளைக்கு நம்ம ஊருக்கு வருங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு வருவதற்கு ராகுலினுடைய அந்த யாத்திரையும் ஸ்டாலின், அகிலேஷ் மாதிரியான பிற மாநிலத்தவர்கள் அங்கே போய் கலந்துகிட்டதும் உதவி பண்ணிச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு இது பலன் தரும்.
ஸ்டாலின் அங்க போன போது இங்க இருந்த சில வலதுசாரி நண்பர்கள் சொன்னாங்க, விவாதங்களை நீங்க கூட பார்த்துருந்துருக்கலாம், இல்ல பங்கேற்று இருந்திருக்கலாம். இந்தி தெரியாது போடான்னு சொன்னவங்க, பீகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வரலாமான்னு சொன்னவங்க, வட இந்தியர்களை எதிர்க்கிற இந்த திராவிட கட்சியை சேர்ந்த இவர் இப்ப மட்டும் பீகார் உங்களுக்கு இனிக்குதா, உனக்கும் பீகாருக்கு என்ன சம்பந்தம்னு
இல்ல, அவர்களை ஒரு வித எரிச்சல்ல சொன்ன வார்த்தையா தான் பாக்குறேன். அதை விவாதத்துக்கு கூட எடுத்துட்டு வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் தரக்கூடாது. இடது கையில புறந்தள்ளிட்டு நாம ஸ்டாலின் போறதை நான் அன்னைக்கே வரவேற்றேன். ஏன்னா இது விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்பயும் நான் அதே வார்த்தையை தான் பயன்படுத்தினேன். மனசுல இருந்து வர்ற வார்த்தை சார், நான் நேரத்துக்கு ஒண்ணு மாத்தி பேச முடியாது. ஒரு முதலமைச்சர், ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அந்த பாஷை வாதத்துக்கு கூட ஒரு நம்மளை ஒரு காலத்துல விமர்சிச்சாங்களாமே, நம்மளை டிவி கிரண் சொன்னாங்களாமே, வேலை தேடி இங்க வராங்கன்னு சொன்னாங்க கட்சியாமே, அப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவர் பேச பேச பேசியவர் மொழிபெயர்க்கிறாரே, அப்ப கை தட்டுறாங்களே, அப்படி அர்த்தம் என்ன சார்?
கைத்தட்டினவெல்லாம் பீகாரி தானே.
ஆமா, நீங்க என்ன அங்கேயும் இருந்து மத்திய பிரதேசல இருந்து உத்தரப்பிரதேச கொண்டாந்து இறக்குனீங்களா? பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து கொண்டாந்து வச்சிருப்பீங்க. ஆக மொத்தம் பீகாரி கை தட்டுறான். இந்தியில புரிஞ்சு இந்தியில பேசினதை கேட்டுட்டு கை தட்டுறான்.
ஒரு 10 பேர் தமிழர், அதுல கொஞ்சம் பேர் தமிழர் இருந்திருப்பான்.
தமிழர் ஸ்டாலின் பேசும்போதே கை தட்டியிருப்பான்.
அப்ப இந்திக்காரன் தான்.
ஆனால் டிரான்ஸ்லேஷனுக்கு பிறகு கை தட்டுறான்னா அவன் ஹிந்தி தெரிஞ்சவன் தான், பீகார்காரன் தான் கை தட்டுறான். அவன் அது ஒரு பொருட்டாவே நினைக்கல. அவனுக்கு தேவை அவர் சொல்ற கருத்து தான். இந்த கருத்து போய் சேரணும்னு தான் நான் அதை வரவேற்றேனே தவிர, congress கட்சியை எப்படியாவது அவர்கள் அங்கம் வகிக்கிற அந்த ஆர்ஜேடி எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும், ஸ்டாலினுடைய பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்லாம் நான் சொல்ல. ஜனநாயகத்தை காப்பாற்ற ஸ்டாலினுடைய பயணம் உதவினால் சந்தோஷம்னு சொன்ன இப்பயும் சொல்றேன்.
இல்ல, இப்ப இது அல்டிமேட்டா இப்ப அடுத்து அங்க இந்தியா கூட்டணியுடைய சிஎம் கேண்டிடேட் பீகார்ல தேஜஸ்வி யாதவ் தான் சொல்றாங்க. காரணம் வந்து யங் பிளட்டுங்கிறாங்க. இன்னொன்னு லல்லுங்கிறது பீகாருடைய தவிர்க்க முடியாத அடையாளம். இன்னைக்கு வரையும் ஆன்டி bjp பேசுறவர், bjp யோட அலையன்ஸ் வைக்காதவர், ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தினவர், ரிசர்வேஷன் மண்டல் கமிஷன் பிசின்னு அவருக்கு மிகப்பெரிய அடையாளம் இருக்கு.
ஆமா,
ஆனா இப்ப அவர் செயல்படக்கூடிய நிலையில இல்ல. இப்ப தேஜஸ்வி அந்த இடத்துக்கு வந்துருவாருன்னு பாக்குறீங்களா? நீங்க பழைய அரசியல் பீகாருடைய
இல்ல அப்படி இல்லை, நம்ம கவனிக்கிறத வச்சு சொன்னோம், அதுல ஆச்சரியமும் இல்லை, அதுல அதிர்ச்சியும் இல்லையே. இயல்பாகவே அவர் தான் ஒரு தேர்வாக இருக்கக்கூடும்.
இயல்பாவே வருவார்.
ஏன்னா கம்பேர் பண்ற போது ஆர்ஜேடி விட congress அங்கே பலவீனமா இருக்கு. அது ஆர்ஜேடி கொடுக்குற சீட்டை வாங்குற இடத்துல congress இருக்கிற போது அந்த கூட்டணியினுடைய நலன் அப்படின்னு தான் ராகுல் பாப்பாருன்னு நான் பாக்குறேன்.
congress இருக்கு.
அப்ப சாய்ஸ் ஆர்ஜேடியில இருந்து வரும், ஆர்ஜேடினாலே அவர் தானே வர முடியும். அதை மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையாங்கிறது அவங்களுடைய பாடு. என்ன நடக்குது நாமளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்ல, bjp போனதையான கட்சிகள் லல்லுவையும் சோறுன்னு சொல்றது, தேஜஸ்வி சின்ன பையன் விவரம் தெரியாதுங்கிற பிரச்சாரத்தை இப்பயே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல சார், நீங்க ரொம்ப நுணுக்கமாலாம் அந்த இதுக்குள்ள போக வேண்டாம். தேர்தல் வந்துட்டா இன்னும் பல வார்த்தைகள் வரப்போகுது, பல யுத்தங்கள் வரப்போகுது. எப்பயோ முடிஞ்சு போன கேஸ்ல இப்ப லாலுவை விசாரணை கூட கூப்பிடுவாங்க. இதே தேஜஸ்வியை சிறையில் அடைத்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
<laughs> தேஜஸ்
அதையெல்லாம் தாண்டி தான் அரசியல் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. எத்தனை தடவை இந்த போன தடவை ஒரு ஜெயிக்க போறான்னு தெரிஞ்சிருந்த அந்த கட்சியை உடைக்கிறதுல ஆரம்பிச்சு லாலுவை திருப்பி விசாரணை கூப்பிட்டது, ரயில்வே நில ஊழல் அது இதுன்னு இன்னைக்கு வரைக்கும் கூப்பிட்டு இருக்காங்களே, எதுக்கு? அவர்கள் அரசியல்ல செயல்பட விட முடிஞ்ச வரைக்கும் முடக்கி போடுவதற்கு. அதையெல்லாம் தாண்டி தான் அவங்க அரசியல் பண்றாங்க. இதையும் மக்கள், பீகார் மக்கள் யோசிப்பாங்க. சோ அந்த வார்த்தை சொல்லிட்டார், இந்த வார்த்தை சொல்லிட்டாருலாம் சாதாரணம் சார். இன்னும் பல யுத்தங்களுக்கு அவங்க தயாராகணும். bjp விட மாட்டாங்க, எல்லாம் பண்ணுவாங்க சார் நிச்சயமா.
தேஜஸ்வியும் ஜெயிலுக்கு அனுப்ப முயற்சி பண்ணுவாங்க, இடி எல்லாம்.
அதை நம்ம அங்கே மட்டும் என்ன விட்டு வைப்பாங்களா என்ன? அதுக்கெல்லாம் அவங்க கூச்சமோ வெட்கமோ பண்றது இல்லையே. bjp சட்டத்தையும் அவங்க பெருசா மதிக்கிறது இல்லையே.
கண்டிப்பா பீகாரில் இவருடைய யாத்திரை மம்தாவை குரல் கொடுக்க வைத்திருக்கிறது, கர்நாடகாவில் பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை வந்து கோர்ட்டு காப்பாத்துதுங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்களே, இன்னைக்கு வரையும் அந்த அடிப்படையான விஷயம் சிசிடிவி ஃபுட்டேஜை கூட வாங்க முடியலையே rahul gandhi.
ஏன்னா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இப்ப அமலாக்கத்துறையினுடைய இப்படி இந்த அத்துமீறி அதிகாரத்தை நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே 2-3 ஆண்டுகள் வேடிக்கை பார்த்தது. இந்த ஒரு வருஷமா தான், குறிப்பா modi ஆட்சிக்கு வந்த இந்த ஆட்சி இருக்கு இல்லையா, இந்த ஒரு வருஷம் கூட வச்சுக்கோங்க, இந்த ஒரு வருஷத்துல உச்ச நீதிமன்றத்துடைய பார்வை கொஞ்சம் கடுமையா மாறி இருக்கு. இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தாதீங்க, இருக்கிற அதிகாரத்தை அத்துமீறி பயன்படுத்தாதீங்க, தப்பா பண்ணாதீங்க, உங்களுக்கு அவ்வளவு அதிகாரம் கிடையாது, நீங்க ஏதோ எல்லாருக்கும் மேலானவர்களா நினைக்காதீங்கன்னு ஒவ்வொரு வழக்கு அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வருகிற போதும் இந்த வார்த்தைகளை சொல்கிற அளவுக்கு அமலாக்கத்துறைக்கு ஒரு கடிவாளம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லையா, modi ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த தலைமை நீதிபதியை நீக்கிட்டு ஒரு அமைச்சரை சேர்த்தாருன்னு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற குழுவுல, அப்பவே இந்த இம்யூனிட்டி பவர்ன்ற ஒரு வார்த்தையை சேர்த்து விட்டாங்க. இதை நீதிமன்றம் கண்காணித்து அதை திருத்த வேண்டிய நேரம் வந்துட்டு தான் நான் பாக்குறேன். நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், கோர்ட்டு கூட எங்களை கேட்க முடியாதுன்னு சொல்ற அதிகாரம் கிடையாது தேர்தல் ஆணையத்துக்கு. அது தன்னாட்சி உரிமை பெற்ற ஒரு அமைப்பு தான்.
கான்ஸ்டிடியூஷனல் பாடி தான், அரசமைப்பு பாடி தான். ஆனாலும் கூட அங்கே ஒரு அக்கிரமம் நடக்கிற போது தட்டி கேட்கிற உரிமை உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய, நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அது வரணும், ரொம்ப சீக்கிரம் அது காட்சி பொருளா மாறணும்னு நான் ஆசைப்படுறேன்.
உச்சநீதிமன்றம் தான் தேர்தல் ஆணையத்தை அவ்வப்போது அந்த ஆதார் கார்டு மேட்டர்லாம் பண்ணாங்க.
நிச்சயமா சேர்க்க சொன்னாங்க, ஆதார ஒரு ஆதாரமா எடுத்துக்கோன்னு சொன்னாங்க.
65 லட்சம் வாக்காளர்ல சேர்க்க சொன்னாங்க.
உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக எதிர்த்தது உச்சநீதிமன்றத்துல. இல்ல ஆதாரம் சேர்த்துக்கணும். அப்ப ஆதார் எதுக்கியா கொடுக்குறீங்க? அப்ப ஆதார் வர்றவன் போறவனுக்கெல்லாம் கொடுக்குறேன்னா அந்த ஆதாருக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்?
அந்த ரோஹிங்கியா முஸ்லீம் வாங்கிட்டாங்கிறாங்களே bjp.
இருக்கட்டும் சார், அப்ப ஏன் கொடுத்த? அதை டைட் பண்ண வேண்டியது யாரு? இந்த ஆவணங்களை எடுத்துட்டோம் வச்சுட்டோம்னு சொல்லு. இல்ல குடியுரிமை வேணும்னா எல்லாருக்கிட்டையும் பாஸ்போர்ட் கேட்டியா, ஏன் அவங்ககிட்ட மட்டும் கேட்கிறேன்னு கேளு. நான் ஒரு விதிமுறைன்னு வந்தா அதை அமல்படுத்துற போது நாடு முழுக்க ஒரே மாதிரி தான் பண்ணணும். இதுல ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் சரி உங்க பாஷையில மம்தா பண்ணுதுன்னா நீங்களும் தானே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றீங்க. அப்ப அவங்களுக்கு கேட்கிற தகுதிங்கிற இந்த மாதிரி அரசியல்வாதிகள் அடிச்சிட்டு இருக்கிற போது அதில் ஏதேனும் ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒரு சாதகமா போகுதுன்னா அதை தட்டி கேட்க வேண்டிய ஒரே அமைப்பு, ஒரு சாதாரண குடிமகன் இன்னைக்கு நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு அமைப்புன்னா அது உச்சநீதிமன்றம் தான். அந்த உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கும் அமலாக்கத்துறையை போலவே தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு கடிவாளம் போட வேண்டிய காலம் வந்துட்டதா நான் நினைக்கிறேன். சீக்கிரம் வரட்டும்.
கண்டிப்பா உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், bjp வெர்சஸ் congressங்கிறத தாண்டி இப்போ உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அட்டானமஸ் பாடிஸ் எல்லாமே எங்க கட்சிக்குள்ள போயிடுச்சோங்கிற ஒரு பயம், பதட்டம் வருது. நீங்க சொன்ன மாதிரி இது bjp ஆட்சியில மட்டும் இல்ல, நாளைக்கு congress வந்தாலும் இந்த அமைப்புகள் இப்படி செயல்பட்டா நமக்கு ஆபத்து தான்.
வரும்.
இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து.
ஜனநாயகத்துக்கு ஆபத்து.
யார் ஆட்சியில இருந்தாலும் மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கணும். ஆனா இவங்க அவங்க கையில எல்லாத்தையும் மாத்தி வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்து. அந்த விஷயத்தில் ராகுல் கையில் எடுத்திருக்கிறார். இந்த யாத்திரை பீகாரில் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, மீண்டும் ஆர்ஜேடியினுடைய பலம் வருமா, தேஜஸ்விக்கு என்ன மாதிரியான ஆதரவு வந்துகிட்டு இருக்கு, ஸ்டாலின் அங்க போனது, இதையெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பார்வையாளராகவும் ரொம்ப விரிவா மக்களிடம் எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.